mango frooti எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. mango frooti பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். மாங்காய் வந்து ஒன்று எடுத்திருக்கேன், நல்லா காய். 2 பழம் எடுத்திருக்கேன். அல்ஃபோன்ஸா இருந்துச்சுன்னா அது வாங்கிக்கோங்க, இல்லாத பட்சத்துக்கு நான் வந்து செந்தூர மாம்பழம் எடுத்திருக்கேன். அரை லெமன் ஜூஸ், 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை. இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம குக்கரில் வந்து மாங்காயை வேக போட்டுக்கலாம். தண்ணி வந்து ஒரு 1.5 கப்பு அளவுக்கு ஊற்றிக்கலாம். இது மூடி போட்டு ஒரு 3 அல்லது 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை வேக வச்சுக்கலாம். அந்த மாங்காய் நம்ம வேக வச்சுருக்கிறோம். அது விசில் வரங்குள்ள நம்ம இந்த மாம்பழத்தை வந்து தோல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இந்த மாம்பழத்தில் இருக்கிற சதையை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஃபுல்லாகவே இந்த மாதிரி வலிச்சு எடுத்துருங்க. இதையுமே இப்படி தோலை ஃபஸ்ட்டு எடுத்துருங்க. ஆமாம், இப்போ இது எல்லாத்தையுமே அரைக்கிறதுக்கு சௌகரியமாக நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாம்பழத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது எல்லா மாம்பழத்துலேயுமே இருந்து சதையெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ காயில் இருக்கிற சதையெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். ஸ்டீம் போயிடுச்சு, இப்போ எடுத்துடலாம். மாங்காய் நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்து நம்ம ஆற வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம தோல் உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மாங்காய் நல்லா வெந்து பாருங்கள் எப்படி வெடிச்சிருக்குன்னு. ஆறுனதுக்கப்புறம் இப்படி உரிச்சோம்னா தோல் மட்டும் நல்லா அழகாக கலண்டு வந்துடும். மாங்காய் நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம தோல் எடுத்துக்கலாம். இப்போது இந்த சதையை மட்டும் நம்ம வலிச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை நல்லா வலிச்சு எடுத்துக்கலாம். இந்த சதையெல்லாம் எடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். சதையெல்லாம் எடுத்தாச்சு. தோலில் இருக்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம்.
இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இதில் வந்து எடுத்து வச்சுருக்கிற இந்த மாங்காயை சேர்த்துக்கலாம். கூடவே மாம்பழத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போது எடுத்து வச்சுருக்க இந்த லெமன் ஜூஸையும் சேர்த்திக்கலாம். கூடவே சர்க்கரையும் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சிட்டு அப்புறமேல் தண்ணி கூட ஊற்றி அப்புறம் அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணி அரைச்சிக்கலாம். ஒரு அரை கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம நல்லா வடிச்சுக்கலாம். வடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கோங்க. அதில் சல்லடை வச்சுட்டு இதை நல்லா அப்படியே தேய்ச்சி விட்டுருங்க. இது வந்து ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா வடித்தோன்னா ஈஸியாக வடியும். ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா வடியறதுக்கு லேட் ஆகும். இது ஏன் நம்ம வடிக்கிறோம் அப்படின்னா திப்பி திப்பியாக இல்லாமல் குடிக்கும் பொழுது நல்ல இதமாக இருக்கும் தொண்டைக்கு. இதே மாதிரி எல்லாத்தையும் வடிச்சிட்டு காமிக்கிறேன். நம்ம நல்லா அரைச்சுமே வடித்ததுக்கப்புறம் பாருங்கள் இவ்வளோ நார் இருக்குது. அதனால தான் வடிக்கிறது. அவ்வளோதான், நல்லா வடித்தாச்சு. கடைசியில் மீதி இவ்வளோ சக்கையோடு இருக்குது. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ திக்காக இருக்குன்னு பாருங்கள். ஃப்ரூட்டி வந்து இவ்வளோ திக்காக இருந்தால் நல்லா இருக்காது. இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ திக்காக குடித்தோம் அப்படின்னா ரொம்ப குடிக்க முடியாது, திகட்டிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். ஒரு கப்பு அளவுக்கு ஊற்றலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை கப்பு அளவுக்கு ஊற்றிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் பாருங்கள். சர்க்கரை பத்தலை அப்படின்னா கொஞ்சம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பவுடர் சுகர் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. நம்ம இப்படி ஊற்றும் போது இது பார்த்திங்கன்னா கண்ணாடி மாதிரி இருக்கணும். இப்போ இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஐஸ் போட்டுக்கலாம் ஒரு கிளாஸில். இப்போது ஃப்ரூட்டி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், மேங்கோ ஃப்ரூட்டி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸ் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.